எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியல் பாடத்துலேருந்து, அதாவது இரண்டாம் பருவத்தில் ரெண்டாவது லெசன் தாவரம் மற்றும் விலங்குகள் சுவாசித்தல், இதில் உள்ள வினாவிடை வந்து நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்கலாம். நாம் சுவாசிக்கும் காற்றில் அதிகம் காணப்படுவது எது அப்படின்னா உயிர் வளி. நாம் சுவாசிக்கும் காற்றில் அதிகம் காணப்படுவது வந்து உயிர் வளி. அடுத்து காற்றில்லா சுவாசத்திற்கு என்ன அப்படி பெயர் அப்படின்னா காற்றற்ற சுவாச முறை என்று பெயர். காற்றில்லா சுவாசத்திற்கு காற்றற்ற சுவாச முறை என்று பெயர். அடுத்து தாவரங்களின் சுவாசம் எவ்வாறு நடைபெறுகிறது? இலைத்துளை வழியாக நடைபெறுகிறது. தாவரங்களின் சுவாசம் வந்து எவ்வாறு நடைபெறுகிறது அப்படின்னா இலைத்துளை வழியாக நடைபெறுகிறது. அடுத்து அமீபா எவ்வாறு சுவாசிக்கிறது அப்படின்னா செல்கள் மூலமாக சுவாசிக்கிறது. அமீபா வந்து செல்கள் மூலமாக சுவாசிக்கிறது. அடுத்து மீன் எவ்வாறு சுவாசிக்கிறது? செவுள்கள் மூலமாக மீன் சுவாசிக்கிறது. மீன் எவ்வாறு சுவாசிக்கிறது அப்படின்னா செவுள்கள் மூலமாக. அடுத்து தவளை எவ்வாறு சுவாசிக்கிறது அப்படின்னா தோல் மற்றும் நுரையீரல். தவளை எவ்வாறு சுவாசிக்கிறது அப்படின்னா தோல் மற்றும் நுரையீரல். அடுத்து மண்புழுக்கள் எவ்வாறு சுவாசிக்கிறது அப்படின்னா தோல்கள். மண்புழுக்கள் எவ்வாறு சுவாசிக்கிறது அப்படின்னா தோல்கள் மூலமாக சுவாசிக்கிறது. அடுத்து பூச்சிகள் எவ்வாறு சுவாசிக்கிறது அப்படின்னா காற்று துளைகள் வழிகளாக சுவாசம் செய்கிறது. பூஸ் பூச்சிகள் வந்து காற்று துளைகள் வழியாக சுவாசிக்கிறது. அடுத்து இலைக்குள் வாயு பரிமாற்றம் எது வழியாக நடைபெறுகிறதுனா இலைத்துளைகள் இலைத்துளைகள் வழியாக நடைபெறுகிறது. இலைக்குள் வாயு பரிமாற்றம் வந்து எது வழியாக நடைபெறுகிறது அப்படின்னா இலைத்துளைகள் வழியாக நடைபெறுகிறது. அடுத்து சுவாசித்தலின் போது உணவு எதுடன் எதனுடன் இணைந்து வேதியியல் மாற்றமடைந்து ஆற்றலாக வெளிப்படுகிறது? சுவாசித்தலின் போது உணவு எதனுடன் இணைந்து வேதியியல் மாற்றமடைந்து ஆற்றலாக வெளிப்படுகிறது அப்படின்னா உயிர் வளி. அடுத்து நாம் ஆற்றலை எதிலிருந்து பெறுகிறோம்? உணவிலிருந்து பெறுகிறோம். நாம் ஆற்றலை எதிலிருந்து பெறுகிறோம் அப்படின்னா உணவிலிருந்து. அடுத்து உயிர் வளி அனைத்தும் உயிர் வளி அனைத்து பகுதிகளுக்கும் எடுத்துச் செல்வது எது அப்படின்னா இரத்தம். உயிர் வளியை அனைத்து பகுதிகளுக்கும் எடுத்துச் செல்வது வந்து இரத்தம். அடுத்து உயிர் வளி முன்னிலையில் நடைபெறும் சுவாசத்திற்கு என்ன பெயர் என்ன அப்படின்னா காற்று சுவாசம். உயிர் வளி முன்னிலையில் நடைபெறும் சுவாசத்திற்கு பெயர் வந்து காற்று சுவாசம். அடுத்து காற்றில்லா சுவாசம் நம் தசைகளில் எங்கு நடைபெறுகிறது அப்படின்னா எலும்பு. காற்றில்லா சுவாசம் வந்து நம் தசைகளில் எங்கு நடைபெறுகிறது அப்படின்னா எலும்பு. அடுத்து காற்றில்லா சூழ்நிலையில் சுவாசம் நடைபெற்று டேஸ் உற்பத்தி செய்யப்படுகிறது. காற்றில்லா சூழ்நிலையில் சுவாசம் நடைபெற்று டேஸ் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னா ஆல்கஹால். அடுத்து சுவாசம் என்பது சுவாசம் என்பது உணவை சிதைவுறச் செய்கிறது. அடுத்து குரல் ஏற்படுவது டேஷ் மண்டலத்தால், அதாவது சுவாச மண்டலத்தால் குரல் ஏற்படுகிறது. அடுத்து டேஷ் மூலம் நடைபெறும் வாயு பரிமாற்றம் பூச்சியில் நடைபெறுகிறது. காற்று துளைகள் மூலம் நடைபெறும் வாயு பரிமாற்றம் வந்து பூச்சியில் நடைபெறுகிறது. அடுத்து மார்பறையில் எதன் மூலம் நாம் சுவாசிக்க முடிகிறது அப்படின்னா மார்பு தசை மூலமாக சுவாசிக்க முடிகிறது. மார்பறையில் எதன் மூலம் சுவாசிக்க முடிகிறது அப்படின்னா வாயு மார்பு தசை மூலமாக சுவாசிக்க முடிகிறது. அடுத்து மீன்கள் உயிர் வளியை எதிலிருந்து உறிஞ்சி எடுத்துக்கொள்கிறதுனா நீரிலிருந்து உறிஞ்சி எடுத்துக்கொள்கிறது. மீன்கள் உயிர் வளியை எதன் எதிலிருந்து உறிஞ்சி எடுத்துக்கொள்கிறது அப்படின்னா நீரில் இருந்து எடுத்துக்கொள்கிறது. அடுத்து நமது உடலில் காணப்படும் நுரையீரல்கள் எண்ணிக்கை எத்தனைன்னா இரண்டு. நம் உடலில் காணப்படும் நுரையீரல்களின் எண்ணிக்கை வந்து இரண்டு. அடுத்து சராசரியாக ஒரு மனிதன் பதினாறு முதல் பதினெட்டு முறை வந்து மூச்சு விடுகின்றான். சராசரியாக மனிதன் வந்து பதினாறு முதல் பதினெட்டு முறை மூச்சு விடுகிறான். அடுத்து நம் எலும்பு தசைகளில் எந்த சுவாசம் நடைபெறுகிறது அப்படின்னா காற்றில்லா சுவாசம் நடைபெறுகிறது. நம் எலும்பு தசை தசைகளில் எந்த சுவாசம் நடைபெறுகிறது? காற்றில்லா சுவாசம் நடைபெறுகிறது. அடுத்து ஒளிச்சேர்க்கை என்பது தொடர்ந்து எந்த நேரத்தில் நடைபெறுகிறது அப்படின்னா பகலில். ஒளிச்சேர்க்கை என்பது எவ் எந்த நேரத்தில் தொடர்ந்து நடைபெறுகிறது அப்படின்னா பகலில். அடுத்து ஈஸ்ட் என்பது ஒரு செல் புஞ்சைகள் ஆகும். ஈஸ்ட் என்பது என்ன அப்படின்னா ஒரு செல் புஞ்சைகள் ஆகும். அடுத்து ஆல்கஹால் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா மதுபானம் தயாரிக்க. ஆல்கஹால் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னா மதுபானம் தயாரிக்க. அடுத்து தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது டேஸை எடுத்துக்கொள்கிறது, வாயுவை எடுத்துக்கொள்கிறது. தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது வாயுவை எடுத்துக்கொள்கிறது. அடுத்து தாவரங்கள் சுவாசத்தின் போது எதை எடுத்துக்கொள்கிறது அப்படின்னா உயிர் வளியை எடுத்துக்கொள்கிறது. தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது வந்து வாயுவை எடுத்துக்கொள்கிறது. தாவரங்கள் சுவாசித்தலின் போது உயிர் வளியை எடுத்துக்கொள்கிறது. அடுத்து உயிர் வளியில் சக்தி பொருள் எரிக்கப்படுவது எதனால்னா ஆக்சிஜன் ஆக்சிஜனேற்றம் நடைபெறுவதால். உயிர் வளியில் சக்தி பொருள் எரிக்கப்படுவது எதனால் அப்படின்னா ஆக்சிஜனேற்றம் நடைபெறுகிறது நடைபெறுவதால். அடுத்து டேஷ் நிகழ்வின் போது உயிர் வளி எடுத்துக்கொள்ளப்பட்டு கரியமில வாயு எடுத்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சுவாச நிகழ்வின் போது உயிர் வளி எடுத்துக்கொள்ளப்பட்டு கரியமில வாயு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அடுத்து டேஷ் மட்டுமே ஒளிச்சேர்க்கை நடைபெறுகிறது. பசு தாவரங்களில் மட்டுமே வந்து ஒளிச்சேர்க்கை வந்து நடைபெறுகிறது. அடுத்து நுரையீரலுக்கு கீழ் வலிமையான தட்டையான ப தசை தொகுப்பின் பெயர் என்ன அப்படின்னா உதரவிதானம். நுரையீரல் நுரையீரலுக்கு கீழ் வலிமையான தட்டையான தசை தொகுப்பின் பெயர் வந்து என்ன அப்படின்னா உதரவிதானம். அடுத்து உயிர் வளி இரத்தத்தில் டேஸிலிருந்து டேஸாக மாறுகிறது. He haemoglobin வந்து ஆக்சி ஹீ ஹீமோகுளோபினாக மாறுகிறது. உயிர் வளி இரத்தத்தில் டேஸில் கலந்து டேஸாக மாறுகிறது.
ஹீமோகுளோபின் வந்து ஆக்சி ஹீமோகுளோபினாக மாறுகிறது. அடுத்து காற்று நுண்ணறைகள் டேஷ் பயன்படுகிறது. காற்று நுண்ணறைகளுக்கு காற்று காற்று நுண்ணறைகளுக்கு டேஷ் பயன்படுகிறது. வாயு பரிமாற்றம். அடுத்து புகைப்பிடிப்பதால் உண்டாகும் நோயின் பெயர் வந்து புற்றுநோய். புகைப்பிடிப்பதால் உண்டாகும் நோய் பெயர் என்ன அப்படின்னா புற்றுநோய். அடுத்து பாரமீசியம் பாரமீசியம் போன்ற உயிர்களில் வாயு பரிமாற்றம் எவ்வாறு நடைபெறுகிறதுனா பரவல் மூலமாக நடைபெறுகிறது. பாரமீசியம் மீசியம் போன்ற உயிர்களில் வாயு பரிமாற்றம் எவ்வாறு நடைபெறுகிறது அப்படின்னா பரவல் மூலமாக நடைபெறுகிறது. அடுத்து சுவாச காற்று சுவாச காற்று நுரையீரலில் எங்கு நடைபெறுகிறது சென்றடைகிறது? நுண் அறைகளில் சென்றடைகிறது. சுவாச காற்று நுரையீரலில் எங்கு ந எங்கு சென்று அடைகிறது அப்படின்னா நுண் அறைகளில் சென்றடைகிறது. அடுத்து காற்றில்லா முறையில் சுவாசம் செய்யும் உயிரினம் எது அப்படின்னு பார்த்தா அமீபா மற்றும் பாரமீசியம். காற்றில்லா முறையில் சுவாசம் செய்யும் உயிரினம் வந்து அமீபா மற்றும் பாரமீசியம். அடுத்து சுவாசத்தின் இறுதியில் கழிவுப் பொருள்களாக க கழிவுப் பொருள்களாக வெளியேறுபவை எது அப்படின்னா நீர் மற்றும் கரியமில வாயு. சுவாசத்தின் இறுதியில் கழிவுப் பொருளாக வெளியேறுபவை வந்து நீர் மற்றும் கரியமில வாயு. அடுத்து உயிர் வளியை உடலின் எல்லா பாகத்திலும் உள்ள செல்களுக்கு எடுத்து செல்வது எதுன்னா இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின். உயிர் வளியை உடலில் எல்லா பாகத்திலும் உள்ள செல்களுக்கு எடுத்து செல்வது வந்து இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின். வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம நாளைக்கு வந்து இதே ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் வந்து பருப்பொருள்கள் மற்றும் அதன் தன்மைகள் அப்படின்ற பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.